mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
பேச வாய்ப்பளித்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி நிறுவனம் சார்ந்த ஐயா முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் மற்றும் மேடையை அலங்கரித்துக் கொண்டுள்ள குருமார்கள் அவர்களுக்கும் யூடியூப் வழியாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட நல்ல உள்ளங்களுக்கும் தார்காட்டிலிருந்து ஜி பார்த்தசாரதியின் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்போது முன்ன சொன்ன மாதிரி ஒரு பிரசன்னம். இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது எண் கணித பிரசன்னம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வைத்து பன்னெண்டு பாவங்களை எவ்வாறு நாம் எண் கணித முறையில் எடுத்து பலன் கூறுவது அப்படிங்கிறது தான். முன்ன சொன்ன மாதிரி கௌரி ஆரூடம் சொன்ன முடியாது, கௌரி பிரசன்னம் அதே போல தான் இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது எதுக்காக பார்க்குறோம் அப்படின் போது இவருக்கு நம்ம ஜோசியம் பார்க்கலாமா பார்க்கக்கூடாது, இந்த ஜாதகத்தினால அவருக்கு என்ன மாதிரி பலன் சொல்லலாம், இந்த மாதிரி சில விஷயத்தை நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்கறது தான் இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது. அப்போ இதுக்குனுடைய டாபிக் அப்படிங்கிறது என்ன அப்படின்போது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பன்னிரெண்டு பாவங்கள் எவ்வாறு எடுத்து எண் கணித முறையில் லக்னம் ராசி பிரசனம் சொல்வது எப்படி, இதுதான் இதனுடைய டாபிக். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நீங்கள் ஒரு சின்ன ஒரு கணக்கு அப்படிங்கிறது போட்டுட்டீங்க அப்படின்போது எத்தனை பேர் கரெக்டாக வருதுன்னு நம்ம பார்ப்போம், புரியுங்களா? இது ஒரு நாலு ஸ்டெப்பு தான் கணக்கு, புரியுங்களா? நாலே ஸ்டெப்பு தான். இது கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது கரெக்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்போது இது கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கலாம், புரியுங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்கள் இருக்குது, புரியுங்களா? இதுதான். அப்போ லக்னம் ராசி இதை வந்து அடைக்கணும், லக்ன ராசியை நம்ம இதை அடைச்சிக்கணும், புரியுங்களா? இதுதான் பிரச்சனை. அப்போ வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் எழுதிக்க, இல்லை நட்சத்திரத்தை எழுத வேண்டாம், பட்டு அந்த எண்ணிக்கை எண்ணிக்கையும் பூராடுன்னு நினைக்கிறீங்க. பூராடம் வந்து இருபது, இருபதாவது நட்சத்திரம், மகம் பத்தாவது நட்சத்திரம், ரேவதி இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், இப்படியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதனுடைய எண்ணிக்கையை மட்டும் நீங்கள் எழுதிக்க, அதனுடைய எண்ணிக்கை, அந்த நட்சத்திரத்தினுடைய எண்ணிக்கை, எண்ணிக்கைன்னா அது ஒன் பை ஒன்று ரெண்டு ஒன்று அஸ்வினி ஒன்று பன்னெண்டு ரெண்டுன்னு போகிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையை நீங்கள் எழுதிக்க. ஸ்டெப் ஒன்று, அது விதி ஒன்று அப்படின்னு போட்டுக்கோங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கையை எழுதுக.
ரைட். என்னங்க? இல்லை, ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன உங்கள் நட்சத்திரமாக நீங்கள் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த நட்சத்திரம் கரெக்டாக வராதுன்னு சொல்லுங்கள். நீங்கள் அவங்கவுங்க நட்சத்திரமே போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எத்தனாவது நட்சத்திரம் எடுத்து நீங்களே சொல்லுங்கள், பலன் சொல்லுங்கள், புரியுங்களா? அவங்கவுங்க நட்சத்திரம் போடுங்க. அசுவினி இருந்து அது எத்தனாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை மட்டும் நீங்கள் வந்து எழுதிக்கங்க, புரியுங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின் போது அந்த நட்சத்திரத்தினுடைய எண்ணிக்கையை இரண்டால் பெருக்குக. இது ரெண்டாவது ஸ்டெப்பு. இது ரெண்டாவது ஸ்டெப். ஒரு நிமிஷம் இது ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக நான் சொல்லும்போது லைவ் வேண்டாம்.
சார் லைவ் தெரியும், லைவ்ல கட் பண்ண முடியாது.
ஆ என்னங்க
லைவை கட் பண்ணி போட முடியாது, வேற லிங்க் தான் மாறும்.
அப்படியா?
ஆமா, நீங்க லைவ்ல என்னவோ அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க.
கட் பண்ண முடியாது. சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ
என்ன என்னுடைய நோக்கம் என்னென்னா, ஜோதிடருக்கு மட்டும் இந்த கருத்துக்களை போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
மேக்ஸிமம்
பரவாயில்ல, இருந்துட்டு போது விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை இல்லை இது இல்லை லைவ் இருந்துட்டு போது, லைவ் இருந்துட்டு போது யூடியூப்பில் கட் பண்ணலாம்ல,
ஐயா லைவ் யூடியூப் ரெண்டும் ஒன்று தான், அப்படியே கண்டினியூவாக போயிட்டு இருக்கோம்.
அப்படியே அப்படியே கண்டினியூ ஆகுது. சரி பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க.
ஏதாவது சொல்லணும்னா தள்ளி வந்து பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ரைட் ஓகே. இது இந்த ஸ்டெப் ஓகே. அடுத்து நான் சொல்லும்போது அது கொஞ்சம் தள்ளியாக வந்துடுறேன். ஓகே. ஆ என்ன இது வந்து என்னுடைய கருத்து என்ன தெரியுமா, நாம் வந்து ஜோதிடர்கள், புரியுங்களா? நம்ம ஜோதிடர்களுக்கும் சில ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும், சில ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும். எல்லாமே ஓப்பனாக சொல்லிட்டு அப்படிங்கும்போது கிளைண்ட்டு நமக்கு ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிடறோம், புரிஞ்சுட்டிங்களா? அப்போ என்னென்னா நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. புரியும்? அவன் நீங்கள் ஆயிரத்தி எட்டு யூடியூப் பார்க்குறான், புரியுங்களா? அது இப்படி இது இப்படி அது இப்படி நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணி டென்ஷன் பண்ணி விட்டுறாங்க, புரியுங்களா? அதனால தான் நான் சொல்கிறது, புரியுங்களா? இந்த ஸ்டெப் வந்து ஆல்ரெடி ஓகே. ஒரே ஒரு ஸ்டெப்பு மட்டும் தனியாக வந்து சொல்லிட்டு சொல்கிறேன், என்ன அது எழுதி கேட்க, புரியுங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இரண்டால் பெருக்குக, ஓகேங்களா? ஐந்தை வைத்து கூட்டுக. கூட்டிட்டீங்களா?
ஆ மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசுங்க.
ஓகேவா?
ஆ
இப்போ ஓகேவா? இப்போ இப்போ அந்த இது வரல, லைவ் மட்டும் வருது. சரி right, okay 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 thank okay right.
ஆள் தெரிய வேண்டிய கருத்து வெளியே வர
ஆ அஞ்சு வச்சு கூட்டிட்டீங்க, புரியுங்களா? ஐம்பதால் பெருக்குக. ஆஃப் பண்ணியிருக்கா?
அதை ஆஃப் பண்ணாலும் நினைக்கிறேன்.
ஆஃப் ஆஃப் பண்ணியிருக்கா? ஆஃப் பண்ணியிருக்கேன், ஆஃப் பண்ணியிருக்கேன்.
ஐயா பரவாயில்ல விடுங்க, நான் இங்க சவுண்டு கம்மி பண்ணிக்கிறேன்.
இங்கே இங்கே சரி ரைட்டு, நான் ஆன் பண்ணிட்டுமா?
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க மைக்லயே பேசுங்க.
சரி, இங்கே நான் அங்கே ஆஃப்.
பெருக்கிட்டீங்களா? ஐம்பதால் பெருக்குங்க, புரியுங்களா? பெருக்கிட்டு பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கு. பன்னிரெண்டு பாவங்கள், ஏதோ ஒரு பாவத்தை நினைச்சா நம்பர் போட்டுக்கோங்க. சரி, மேசத்துலேருந்து மீன் வரைக்கும் பன்னெண்டு பாவங்கள் இருக்கு. இப்போ சிம்மம் அஞ்சாம் நம்பர் இல்லை, ஐம்பதாயிரம் பெருக்கிட்டீங்களா? இல்லைங்க, நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் இருபத்தி ஆறு நட்சத்திரம் அப்படிங்கிறது எழுதிட்டீங்க, அது நம்பர் எழுதிட்டீங்க, ஓகேங்களா? இரண்டாவது பெருக்கிட்டீங்க, விடை வந்துருச்சா? அந்த விடையை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சை வச்சு கூட்டுங்க, புரியுங்களா? ரெண்டால பெருக்கிட்டீங்க, ப்ளஸ் அஞ்சு அஞ்சு வச்சு ரோகிணியா, புரியுங்களா? கடக லக்கணமா? ஆ இல்லை, நீங்கள் லக்கணம் நாலு நாலாவது லக்கணம் கடக லக்கணம், ஓகேவா? இதுதான் விஷயம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் விஷயம். இது இதோட முடிச்சுக்கங்க. கடைசியாக என்ன பண்ணுறீங்க அப்படின் போது, புரியுங்களா, இரநூத்தம்பது வச்சு கழிச்சிடும் கழிச்சிடும்.
இப்போ எல்லாத்துக்கும் அந்த விடையை வந்து பாருங்க. முன்னாடி இருக்கிறது அப்படிங்கிறது மூணு டிஜிட்டாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஒரு டிஜிட் மட்டும் எடுத்துக்காங்க.
இப்போ இரநூத்தம்பது வரல, எனக்கு நூத்தி இருபது தான் வருது.
என்னங்க
இரநூத்தம்பதே வரல, நூத்தி இருபது தான் வருது.
தப்பா நீங்கள் போட்ட கணக்கு எதுவும் மிஸ் பண்ணிட்டீங்க, அவ்வளோதான். அப்படியெல்லாம் வராது, வாய்ப்பே இல்லை. இரநூத்தி ஐம்பது வச்சு கழிச்சிருங்க. இப்போ நீங்கள் ஒரு விடையை சொன்னீங்க இல்லையா, இரு இருபத்தி நாலு அறுபதுன்னு சொன்னீங்க, இரநூத்தி ஐம்பது வச்சு கழிங்க. இருபத்தி ரெண்டு பத்தா, முதல் இரண்டு டிஜிட் அப்படிங்கிறது நட்சத்திரம், அடுத்த இரண்டு டிஜிட் அப்படிங்கிறது பன்னிரெண்டு பாவங்கள், அந்த லக்கணம். புரிஞ்சுட்டீங்களா? இல்லை ஒரு எழுநூத்தி ஐம்பத்தி நாலுன்னு வந்துச்சுங்களேன், ஏழு அப்படிங்கிறது என்னன்னா, ஏழு அப்படிங்கிறது சரி எழுநூத்தி பன்னெண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏழு அப்படிங்கிறது என்னன்னா ஏழாவது நட்சத்திரம், புரியுங்களா? சைபர் போட்டுக்க, தெரியல அப்படின்னா முன்னாடி சைபர் போடலாம். பன்னெண்டு அப்படிங்கிறது மீன லக்னம். இவ்வளோதான் விஷயம். புரிஞ்சுட்டீங்களா? இது யாருக்காவது புரியலையா? நானூற்றி நாலுங்களா? என்ன என்ன நம்பர்யா? சொல்றது புரியல. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுக்காங்கய்யா, ஒரு நிமிஷம் சொல்கிறேன். ஒரு பிரச்சனை நம்ம ஆள் மித்த இதெல்லாம் நீங்கள் இது தைரியமாக இந்த நம்ம கோச்சாரத்தை வச்சு பலன் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் நீங்கள் சொல்லுங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பிரச்சனை லக்னத்தை ராசியை மட்டும் எடுத்துக்காங்க, புரியுங்களா? இந்த பட் அட் பர்சன்ட் லக்ன ராசி இருக்கு இல்லையா, அது எடுத்துக்க வேண்டாம், அது நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பிரச்சனை லக்ன ராசியை மட்டும் எடுத்துக்கோங்க, அது அப்படியே சைலண்டாக வைங்க. அந்த விதிகளை இதில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க, அந்த விதிகளை இதில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சூறாக உங்களுக்கு பலன் கிடைக்கும், புரியுங்களா? ரொம்ப சூட்சமான பலன், எளிமையான பலன் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இது யாருக்காவது டவுட்டு சந்தேகம் எதாவது இருக்கா? இல்லை யாருக்காவது தப்பு இருக்கா? அதை சொல்லுங்க எனக்கு. யாருக்காவது சின்ன தப்பு இருக்கா அதில் இந்த எண்கணிதத்தில்? புரியுங்களா? இவ்வளோதான். இது இதை வச்சு நீங்கள் எதுனாலும் கண்டுபிடிக்கலாம் ஐயா. இந்த எண்கணிதத்தை வச்சு நீங்கள் என்னென்ன கண்டுபிடிக்கலாம் அத்தனையும் கண்டுபிடிக்கலாம். அடுத்தடுத்து சொல்லுங்க, பிறந்த தேதி பிறந்த மாதம் கண்டுபிடிக்கலாம், புரியுங்களா? இதே அப்படியே தான், புரியுங்களா? நிறைய விஷயங்கள் நிறைய கண்டுபிடிக்கலாம், புரியுங்களா? நிறைய உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, உங்களோட பிறகு எத்தனை பேர், புரியுங்களா? இவ்வளோ சொல்லலாம். இதெல்லாம் அடுத்தடுத்து நம்ம சொல்கிறோம். அதனால் தயவுசெய்து இந்த மாதிரி ஆர்வத்தை நீங்கள் எளிமையாக கையாண்டு, புரியுங்களா, நீங்கள் பதினாறு சொல்லுங்க பெற்று பெருவாழ்வு நான் வாழ்த்துக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின் போது தாம்பல பிரசனம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தாம்பல பிரசனம் அப்படிங்கிறது என்னன்னாக்க, ஐயா சொல்லுவார், அதை பற்றி சொல்லுவார். அவருடைய வகுப்பு அப்படிங்கிறது நடைபெறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதனுடைய சும்மா என்னென்ன எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். அப்படின்போது பனிரெண்டு வெற்றிலை வைத்துக்கொண்டு அதாவது கோயில் பிரசன்னம் பார்ப்பது எப்படி? கோயிலில் பன்னெண்டு வெத்தலை வச்சுக்கிட்டு பன்னெண்டு கொடுத்துட்டா ஐம்பது கொடுத்து நூறு கொடுத்து அது தேவையில்லை. முதல் பன்னெண்டு வெத்தலை வச்சுக்கிட்டு எப்படி பிரச்சனை எடுக்கிறோம், ஆறோட எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத அதை வச்சு நம்ம பார்க்கலாம். ப அதனுடைய தன்மைகள் பன்னெண்டு பாவங்களை விளக்கி அழகாக சொல்லலாம். கோயில் பிரசன்னம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே சமயத்தில் ஒரு நோயினுடைய தன்மைகள், ஒருத்தருக்கு தீராத நோய் இருக்குது, அந்த நோய் குணமாகுமா ஆகாதா, செலவு பண்ணலாமா பண்ணக்கூடாதா, எந்த ஆஸ்பத்திரி போகலாம், எங்கே போகலாம், எந்த திசை நோய்க்கு போகலாம், இதெல்லாம் பன்னிரெண்டு வெற்றிலையை வைத்து பன்னிரெண்டு வெற்றிலையை வைத்து அதனுடைய தன்மைகளை மிக விளக்கமாக கூறலாம் அப்படிங்கிறது ஒரு பிரசனம் அப்படிங்கிறது இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்போது ஒரு காதல், புரியுங்களா, ஒரு காதல் இருக்குது, ஒரு பையன் ஒரு பொண்ணு காதல் பண்ணுது, பதிமூணு வெத்தலை பதிமூணு வெற்றிலை வைத்து அந்த காதல் அப்படிங்கிறது தன்மையை எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கலாம், அதாவது கிளைண்ட்டுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறது ஒரு தன்மை இருக்குது, புரியுங்களா. அதை வச்சு நம்ம சொல்லலாம். திருமணத்தை பற்றி ஒரு வெத்தலை கொண்டு பா கொண்டு வந்தாங்க, தாம்பலம் கொண்டு வந்தாங்க அப்படின்போது அவங்க கொண்டு வர வெத்தலை வச்சு அந்த எண்ணிக்கையை வச்சு திருமண பொருத்தம் எப்படி பார்க்கலாம், புரியுங்களா. கோச்சாரத்தை வச்சு கொண்டு வந்த வெத்தலை வச்சு லக்னத்தை எப்படி போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறது இது வந்து இருக்குது. இதெல்லாம் தாம்பல பிரசனத்துக்கு வரக்கூடிய விதிகள், புரியுங்களா. தாம்பல பிரசனங்கிற வகுப்பு அப்படிங்கிறது ஐயா சொல்லுவார், அதை பற்றி டீட்டெயில்ஸு. அது மாதிரி உங்களுக்கு படிக்க விருப்பம் இருந்தால் ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட எடுக்கலாம். இந்த விஷயங்கள் ரெண்டு மூணு மாதம் எடுக்கலாம், அந்த அளவுக்கு விஷயங்கள் இதில் இருக்குது, சரிங்களா. நான் நட்சத்திர சூட்சமங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஒரு வருடம் ஆகின்றது, ஒரு வருடம் இந்த ஆடி முடிஞ்சது அப்படின்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நூற்றி முப்பத்தி ரெண்டாவது கிளாஸ் போயிட்டுருக்கு, நூற்றி முப்பத்தி ரெண்டாவது கிளாஸ் அப்படிங்கிறது போயிட்டுருக்குது. இத்தனை கிளாஸும் ஃப்ரீ தான், இத்தனை கிளாஸும் ஃப்ரீயாக தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம், புரியுங்களா. அந்த மாதிரி இன்னொரு நாலு நட்சத்திரம் அஞ்சு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை முடிச்சுட்டா அப்படின்போது பிரசனங்கள் வருது. பிரசனங்கள் அப்படிங்கிறது சோழி பிரசனம், தேவ பிரசனம் சொல்லி கொடுக்கலாம் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன், புரியுங்களா. தொடர்ந்து என்னுடைய வகுப்பு அப்படிங்கிறது நடைபெறும். இதில் வந்து ஐயானுடைய செயல்பாட்டால் இனிமேல் வரக்கூடிய வகுப்புகள் நடைபெறும் என்பது நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் வந்து இந்த வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை கூறி வாழ்த்தினை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக சிறப்பு. ஐயா அவர்களுடைய அற்புதமான ஒரு அனுபவத்தை வைத்து.